சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கான வெற்றி செய்தியோடு உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்ல வந்திருக்கின்றேன். நிச்சயமாக கேட்டு முடிக்கும் பொழுது என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனதில் நெருடலாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று உன்னை யோசிக்க விடுவதில்லை. அந்த அளவிற்கு உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை நீ பெற துடித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் அப்பா நான் உனக்கான வெற்றி செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதுமே சாயப்பா நல்லதை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைக்காதே. ஏனென்றால் ஒரு சில துன்பங்களும் இந்த சாயப்பா தான் காரணம். ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற சில மனிதர்கள் எதனால் வருகின்றார்கள், அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று அறியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு நாடகங்களையும் நீ புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உனக்கு நடக்கின்ற சில உண்மைகளை வெளிக்காட்ட வேண்டும் என்றால் சில கஷ்டங்களை உனக்கு கொடுத்துதான் ஆக வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற சில சூட்சமங்கள் புரிய வரும். உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெரிய வரும். அப்படி உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால்தான் இதுவெல்லாம் உனக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கும் என்பதனால்தான் இந்த சாயப்பா எல்லா பிரச்சனைகளையும் நீ தாங்கி கொண்டாவது இந்த கஷ்டத்தை நீ தெளிவாக உணர்ந்தால்தான் சுற்றி இருக்கின்ற சில விஷயங்களை உன்னால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும் என்பதற்காக இந்த சாயப்பா உனக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்திருக்கிறான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் இதையெல்லாம் நீ கடந்து வந்திருக்கின்றாய். இனிமேலும் இதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும். ஆனால் என் குழந்தை, நீ ஒருபொழுதும் அப்படி உன் மனதிற்குள் தைரியமான ஒரு விஷயத்தை நினைப்பதோடு மட்டுமல்லாமல் அதை செய்வதற்கும் முயற்சிகள் செய்யாமல் இருந்து விடாதே. எப்பொழுதும் நீ இதுதான் விஷயம் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதில் உன்னுடைய முயற்சிகளை நீ பலமாக எடுத்து வைக்க வேண்டும். எதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது உனக்கு அழகான விஷயம் அல்ல. எந்த விஷயமாக இருந்தாலும் அதை சரியாக முடித்து விடுவதுதான் உனக்கு நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றங்களை கொடுக்கலாம். எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் அது உருவாக்கலாம். அதனால் இதையெல்லாம் தெரிந்து உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் மனதார தயாராகி விட வேண்டும். அதற்கு உன்னை தயார்படுத்துவது இந்த அப்பா என்னுடைய கடமை அல்லவா? அதனால் கஷ்டங்களை கொடுத்தாலும் சந்தோஷங்களை கொடுத்தாலும் எதையுமே தெளிவாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டாலே போதும். நான் இருந்து நடத்துவதை உன்னால் மிகுதியான மன மகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள முடியும். இத்தனை துன்பங்களையும் தாண்டி இத்தனை கஷ்டங்களையும் கடந்து நாம் இப்படி ஒரு வாழ்க்கையை போராட வேண்டுமா என்று நினைக்கலாம். நான் இப்பொழுது உனக்கு ஒரு உண்மையை சொல்கின்றேன், தெளிவாக கேட்டுக்கொள். உண்மையிலேயே இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரும் அனுபவிக்கின்ற கஷ்டங்களும் உன்னுடைய கஷ்டம் சற்று குறைவானதுதான். உனக்கு வந்திருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு கஷ்டம்தான். இதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். உனக்காவது உன் அப்பா நான் துணையாக இருக்கின்றேன். இந்த துணை கூட இல்லாமல் எந்த ஒரு உதவியும் செய்வதற்கு யாரும் இல்லாமல் தவித்து நிற்கின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் தெரியுமா? எந்த ஒரு கஷ்டத்திலும் நமக்கு கை கொடுக்க யாரும் இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு, வாழ்க்கையில் தனக்கு ஒன்றுமே இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு எல்லாம் உனக்கு பிரச்சனைகள் இல்லை. நான் உன்னை நல்லபடியாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றேன். கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னுடைய வெற்றியை ஏதாவது ஒரு வகையில் உன் கைகளில் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு நான் உணர்த்தி கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையோடாது எப்பொழுதும் நீ செய்கின்ற காரியங்களை அழகாக செய்து கொண்டிருக்க வேண்டும். எந்த வகையிலும் உன்னுடைய முயற்சிகளை நீ கைவிடாமல் இருக்க வேண்டும். நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நடக்கும் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். உன்னால் முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை. உன்னால் நடத்திவிட முடியாது என்று யோசிக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இது நாள் வரையிலும் உன்னை தொடர்ந்து வரவில்லை. நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வரும்பொழுது இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை வருத்தப்பட்டு இந்த வாழ்க்கையை தன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தொலைத்து விடக்கூடாது. நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற சாயப்பாவிற்கு எப்பொழுதுமே நீ நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சாயப்பாவிற்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. என் குழந்தையே, நீ இந்த சாயப்பா மீது நம்பிக்கை இருக்கிறது என்ற வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டாலே போதும். சாயப்பா எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வசமாக்கி கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்துக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வருவாய் என்கின்ற நம்பிக்கையை தருகின்றேன். உனக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யக்கூடிய பிரச்சனைகள் தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ நம்பினால் போதும். என்றும் உன் அப்பா நடத்துகின்ற விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வாய். சரி, இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடக்கப் போகிறது?
உன் சாயப்பா படி எந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கப் போகிறார் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய நீண்ட நாள் குழப்பம் ஒன்று இன்று முடிவுக்கு வரும். அதாவது நீ செய்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் உனக்கு இருந்த ஒரு நம்பிக்கை குறைந்து கொண்டே இருந்ததல்லவா? அதிலிருந்து மீண்டு இப்பொழுது அந்த நம்பிக்கையோடு உனக்கான வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். உன்னை சூழ்ந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க போகின்றது. இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து உன் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் என்று உறுதியாக நீ ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னோடு இருந்து உனக்கு நான் கொடுக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டு இதனால்தான் வந்தது என்பதனை உணரப்போகின்றாய். நீயாகவே எல்லாவற்றையும் உணர்ந்து உன் வாழ்க்கையின் வெற்றியை பெறக்கூடிய தருணம் இன்று உனக்கு வந்திருக்கின்றது. இந்த நாளில் என் குழந்தை மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் தானாகவே வெளியே நினைத்து விட்டால் கூட உன்னால் எதிர்மறையான எண்ணங்களை சிந்திக்க முடியாது. அந்த அளவிற்கு உனக்குள் பக்குவம் வந்துவிட்டது. அந்த அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது சந்தோஷம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையை நாம் வாழத்தான் வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறையும் உனக்குள் வந்துவிட்ட பிறகு இனி எதை நினைத்தும் என் குழந்தை வருத்தப்படுவதில் எந்த ஒரு அவசியமும் இல்லை. நினைத்ததை முடித்து நிச்சயமாக நான் இருக்கின்றேன். உன்னோடு இருந்த விஷயமாக இருந்தாலும் தெளிவான ஒரு முடிவை எடு. என் குழந்தை, குழப்பத்தோடு நீ செய்யாமல் இன்று நல்ல மனநிலையோடு அந்த விஷயத்தில் ஒரே ஒரு முறை ஒரு முயற்சி எடுத்துப்பார். நிச்சயமாக உன்னை வெற்றி வந்து தீண்டாமல் போகாது. நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேராமல் போகாது. நல்ல நேரத்தில் உனக்கான நன்மைகளும் உன்னை சுற்றி வந்து நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் என்றுமே உன்னுடைய மனநிலையில் மாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் அந்த வெற்றியை நீ பெறத்தான் போகின்றாய். முழுமையான சந்தோஷம் என்றால் என்னவென்று என் குழந்தை நீ உணரத்தான் போகின்றாய். சாய்பாபாவின் அன்பு உன் வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் இன்று நீ காணத்தான் போகின்றாய். இந்த சாய்பாபாவின் ஆசிர்வாதங்களும் அன்பும் அக்கறையும் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டு இருக்கும்பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் சரியாக நான் செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.